திமுக கொடுக்காத எந்த ஒரு நல்ல ஆட்சியை வந்து தளபதி விஜய் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக நம்ம இப்போ பார்த்தோம்னா ஊழல் இல்லாத ஆட்சி, ஊழல் இல்லாத ஆட்சின்னு சொல்லிட்டு தான் இவங்க வந்திருக்காங்க. தளபதி வந்து கரூர்ல பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பண்ணார் பாத்தீங்களா? அந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு மேல 140 ரூபா பாட்டில வந்து 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ என்ன புதுசா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, அந்த பாட்டிலுக்கு 150 ரூபா 10 ரூபா வாங்குறது இல்லாம இன்னொரு ஒரு 10 ரூபா எடுத்துட்டு வராங்க. அந்த 10 ரூபா எடுத்துட்டு வந்து பாட்டில ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டானா, 10 ரூபா எடுத்துட்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டோம்னா அந்த பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்றாங்க. யாருமே எந்த ஒரு குடிமகனுமே ஒருத்தங்க வீட்டுக்கு வாங்கி போய் குடிச்சிட்டாங்கன்னா திரும்ப அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுக்கறது இல்லை. இது வந்து ஒரு ஸ்கேம், இது வந்து ஊழல், மிகப்பெரிய ஊழல். இது எப்படி ஊழல்னா, 4800 கடை இருக்கு. 4800 கடையில 800 கடை கிட்ட வந்து இன்னும் அந்த இது சிட்டிக்குள்ள இருக்கிற கடைங்க வந்து 10 ரூபா பாட்டில் ரிட்டர்ன் கொடுக்கறது கொண்டு வரல. மீதி 4000 கடையில 3000 பாட்டில் ஒரு நாளைக்கு வெளியே போகுது. அதுல 1000 பாட்டில் மட்டும் தான் உள்ள வருதான், மீதி 2000 பாட்டில் ரிட்டர்ன் வரல. அப்ப அந்த 2000 பாட்டில் எப்படின்னா, உங்ககிட்ட ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு வித்துட்டோம்னா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா போது 2000 பாட்டில் வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா 4000 கடைக்கு வந்து ஒரு நாளைக்கு 2000 வீதம் வந்து 8 கோடி ரூபா ஒரு நாளைக்கு மட்டுமே ப்ராஃபிட் கிடைக்குது. இது எப்படின்னா மக்கள் கிட்ட வந்து தனித்தட்ட முறையில திருடுறாங்க. ஒரு 10 ரூபாய் ஏற்கனவே 150 ரூபான்னு வித்துருந்தாங்க, 10 ரூபா மேல கமிஷன் வச்சு விற்கிறாங்க. அது இல்லாம இன்னொரு 10 ரூபா வச்சு விற்கிறாங்க. இது ஒரு மானங்கெட்ட ஒரு ஊழல். இது மக்கள் கிட்ட தான், அடிப்படை மக்கள் கிட்ட தான் சுரண்டுறாங்க. இந்த மாதிரி ஊழல் இல்லாத ஆட்சியை தான் 2026ல தளபதி கொடுக்க வராரு. இந்த மாதிரி ஊழல் இல்லாத ஆட்சி தான் எங்களுக்கு தேவை. இன்ன வரைக்கும் இப்ப இந்த மழை காலத்துல பாருங்க, ஒரு ரோடு கூட சரி இருக்காது. இந்த மாதிரி ரோடு பிரச்சனை எதுவுமே இல்லாம தரமான ரோடு அமைப்போம், தரமான தண்ணீர் வசதி அமைப்போம். எல்லாருமே இதை ஆண்டாண்டு காலமா சொல்லின்னு இருக்காங்க. இன்னைக்கு வேஷ்டி கட்டின்னு இறங்கி மழை தண்ணியில நிக்கிறாங்க. கேவலமா இருக்குது. என்ன எத்தனை வருஷத்துக்கு மழை தண்ணியில வேஷ்டி கட்டி நிப்ப? என் தளபதி வந்து நிக்கும் போது தண்ணியே இல்லாம ரோட்ல வேஷ்டி கட்டி நிக்க மாட்டாரு. ரோட்ல எல்லாருமே தரையில நடந்து போற அளவுக்கு சிறப்பான முறையில ஆட்சி செய்வாரு. அதுதான் எங்களோட தளபதி அமைக்க போற ஆட்சி. சீமானை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. சீமான் வந்து என்னவா பண்ணிருக்காரு? தமிழன் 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 சொல்லி சொன்னார்ல, தளபதி ஒரு தமிழன். தமிழனுக்கு எதிரா மக்களே, தமிழனுக்கு எதிரா சதி செய்யறான் சீமான். சீமான் ஒரு துரோகி. திமுக கிட்ட போய் பணம் வாங்கிக்கிட்டு பச்சை துரோகியா பணம் வாங்கிட்டு வந்து செயல்பாடு செய்யறான். அந்த தயவு செஞ்சு மக்களை இனிமே தமிழன் தமிழன் சொல்லிட்டு சீமான் பேசுறதை யாரும் நம்பாதீங்க. அவன் பணத்துக்காக வேலை செய்யறான், அவன் சுயநலத்துக்காக வேலை செய்யறான். அதில் சிஎம் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதை மாத்த முடியாது.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Okay, thank you.